Welcome to Siva Arun TV. நம்ம சிவா அருண் டிவியில் சிறுமுகை பகுதியில் தியேட்டர் மேடு ஒரு பிளேஸ் இருக்குங்க. தியேட்டர் மேடு அப்படிங்கிற ஒரு பிளேஸில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு ஆரோக்கிய அங்காடி, இதை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோம். இவங்க வந்து ஆரோக்கியமான முறையில் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் உள்ளிட்ட நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து இங்கே நம்ம கடையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை அன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். நீங்கள் வந்து கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து எங்கே நமக்கு வந்து நேரடியாக வாங்கலாம், அங்கே வந்து வாங்கக்கூடிய அந்த கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் நமக்கு ஆரோக்கியமான முறையில் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மிகவும் பிரமாதமான முறையில் ஆரோக்கியமாக கொடுத்துட்ருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம சில வார்த்தைகள் இந்த கடையை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா, உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம் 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 வணக்கங்க. நான் இந்த கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் சிறுமுகையில் தேட்டரை மேடையில் ஆரோக்கியத்திற்கான ஒரு அங்காடியாக சுயம்பு ஆரோக்கிய அங்காடின்னு ஒரு கடை வச்சு நடத்திருக்கேன். இது என்ன சிறப்பு அப்படின்னா, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் நம்ம ஓன் ப்ராடக்ட். ஏன்னா எண்ணெய் இல்லாமல் எந்த பொருளுமே நீங்கள் செய்ய முடியாது, சரிங்களா? காப்பி டீ தவிர எண்ணெய் இல்லாமல் அந்த அடிப்படையில் நான் வந்து என்ன பண்ணேன், சரி எண்ணெயை முதல்ல கையில் எடுத்து அது மூலயமா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இப்போ நிறைய பொருட்களை, இயற்கை பொருள், அதாவது காய்கறி வரைக்கும் நான் இப்போ கொண்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி தான் என்னுடைய வளர்ச்சி. இந்த சிறுமுகை பகுதி மக்கள் வந்து நல்லபடியாக இதுக்கு ஓரளவுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் ஆதரவு எதிர்பார்க்குறேன். ஆரோக்கியம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. அதை தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொன்னாங்க. அதனோட அடிப்படையில் என்னோட கடை வந்து இயங்கிட்டு இருக்கு.
நம்ம கடையில் வந்துட்டு என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
நாங்கள் வந்து முதல்ல என்ன அப்படின்னா, எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது எல்லாமே நம்முடைய செக்கில், நம்ம வீட்டில் தான் செக்கு இருக்குது, அதில் போட்டு அதில் வந்து எண்ணெய் எடுத்து இங்கே கொண்டு வந்து சேல் பண்ணுறோம். அது கூட வந்து நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி, பனங்கல்கண்டு, அப்புறம் சிறுதானியங்கள், அதாவது சீர்தானியங்கள் அப்படிம்பாங்க, வரகு, சாமை, தெனை, குதிரைவாலி, அந்த மாதிரி ஐட்டங்கள். அப்புறம் அரிசி, பாரம்பரிய அரிசி வகைகள், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, குள்ளக்கார், கருங்குரவை, தூயமல்லி, அந்த மாதிரி அரிசி வகைகள் நாங்கள் வச்சுருக்கோம். அப்புறம் நல்ல உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய புரதச்சத்து மிகுந்த முந்திரி, நாட்டு முந்திரியாக கொடுக்குறோம். அப்புறம் பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழம், இந்த மாதிரியான ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பொருட்கள் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
வெயில் காலங்களில் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய கரும்பு ஜூஸ் மற்றும் கம்மங்கூழ், இளநீர் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது வந்து உடலுக்கு வந்து வாதம், பித்தம், கபம். இந்த மெயின் பித்தம் தான் நமக்கு பிரச்சனை. பித்தம் தான், பித்தம் அதிகமான காற்றான வாயுவையும் குறைக்கும், நீரான கபத்தையும் கெடுக்கும். சரிங்களா? அந்த வகையில் பித்தம் சரியாக இருந்தால் எந்த நோயுமே கிடையாது. அப்போ இந்த வெய்ய காலத்தில் அதிகமான உஷ்ணம் அதிகமாகும். சரிங்களா? ஒவ்வொரு மனிதனுக்கும் உஷ்ணம் அதிகமாகி நிறைய நோய்கள் வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மழைக்காலங்கள் குளிர்காலத்தை விட வெயில் காலத்தில் நோய் அதிகமாக நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போவாங்க. அந்த வெயிலை ஹீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இளநீர், கம்மங்கூழ், மோர், அப்புறம் அடுத்தபடியே கரும்புச்சாறு, இது எல்லாமே நாங்கள் எல்லாருக்கும் இயற்கையான முறையில் மாட்டு பால் வாங்கிட்டு வந்தால் சேரும். பாக்கெட் பால் கிடையாது. நாங்கள் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ எந்த ஒரு இனிப்புக்கோ சுவைக்கோ எதுவும் சேர்க்காம இயற்கையான முறையில் மக்களுக்கு நல்லதை கொடுக்கணும் ஒரே நோக்கத்தில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இளநீர் கட் பண்ணுறதுக்கு நீங்களே வந்து ரெடிமேடாக வந்துட்டு ஒரு மிஷின் மாதிரி போட்டிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க. அந்த மிஷின் அதாவது கையில் வெட்டுறதுக்கு இப்போ நம்ம கடையில் லேடிஸ்க்கெல்லாம் வேலை பண்ணுறாங்க. அவங்க வெட்டுறதுனா கொஞ்சம் பயப்படுவாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு கம்பெனியில் ஆர்டர் கொடுத்து இந்த மாதிரி மிஷின் செய்யுங்கன்னு சொல்லி ஒரு மிஷின் செஞ்சு சேஃப்டியாக ஒரு 10 வயசு 15 வயசு பையன் கூட வெட்டலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் வெட்டுற மாதிரி. அது சேஃப்டிக்கு எல்லோரும் இளநீ வெட்டணும், சேஃப்டியாக வெட்டணும். அந்த மாதிரி நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகேங்க. கம்மங்கூழில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிறப்பம்சம் இருக்குது. அந்த ரெண்டு சிறப்பம்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். சிறப்பு அம்சம்னா நல்ல தரமான நாட்டு கம்பில் வந்து செய்கிறோம். அதாவது மோர், அதாவது ஒரு விவசாயத்துக்கிட்ட போய் மாடு வச்சுருக்காருல அவர்கிட்ட தான் நம்ம பால் வாங்கிட்டு வந்து பண்ணுறோம். நிறைய பேர் என்னங்க பாக்கெட் பால் கடையிலேருந்து, நாங்கள் அதை பண்ணுறதில்ல. முறையாக போய் பால் வாங்கிட்டு வந்து அதை தயிர் ஊற்றி வச்சு அதிலிருந்து தான் நாங்கள் செய்கிறோம். அதனால தான் நீங்கள் சாப்பிட்டுருவீங்களா, எப்படி இருந்தது டேஸ்ட்டு?
ஓயா இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த மாதிரி நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சரிங்க. அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ். அதுக்கு வந்து மிஷின் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் மிஷின் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை ஆல்ரெடி இருந்த மிஷினா?
ஆமாம். இல்லைங்க, இது வந்து ஒரு 3 வருஷம் ஆச்சு நாங்கள் போட்டு.
ஓ
முதல்ல வந்து நீங்கள் பார்த்தா ரோட்டோரில் பெரிய மிஷினாக போட்டிருப்பாங்க. இப்படி விட்டு அந்த பக்கம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது கை போக போயின்னு ஆபத்து. இது வந்து நம்ம பையன், சின்ன பையன், என் பையன் வந்து 7th தான் படிக்கிறான். அவன் வந்து ஜூஸ் போட்டு கொடுப்பான்.
ஓ எளிமையாக இருக்கு.
அந்த மாதிரி ரொம்பவுமே சேஃப்டி, எளிமையாக யார் வேணால் சின்ன பசங்க கூட ஜூஸ் போட்டு கொடுக்கலாம்.
ஓகே
சரிங்களா? சேஃப்டி, எந்த ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த மாதிரி அட்வான்ஸ் மிஷினாக நாங்கள் போட்டிருக்கோம்.
ஓகே. கரும்பு ஜூஸில் வந்து நீங்கள் என்னென்ன ஆட் பண்ணுறீங்க?
கரும்பு ஜூஸில் வந்து இஞ்சி போடுவோம், எலுமிச்சம்பழம், ஒவ்வொரு கஸ்டமர் கேட்டால் புதினாவும் போடுவோம் சுவைக்காக.
ஓ சுவைக்காக.
சுவை ரெண்டாவது வந்து இந்த இஞ்சி எதுக்குன்னா நல்லா டைஜஷன் பண்ணுது, உஷ்ணத்தை பேலன்ஸ் பண்ணுது. கரும்புச்சாறு வந்து அவ்வளோ நன்மைகள், ஹீமோகுளோபின் அதிகப்படுத்து, உடலில் ஹீட்டை பேலன்ஸ் பண்ணு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால நம்ம கழிவுகள், குடல் கழிவுகள் வெளியே போகும்.
ஆ வெளியே போகும்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் எண்ணெய் வந்து சார் நீங்கள் கொரியர் மூலமாகவும் நீங்கள் அனுப்புவீங்களா? மக்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் உங்களை தொடர்பு கொள்கிறாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கொரியர் சேவையும் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக அதுக்காக கேட்டாங்கன்னா அது அப்படியே அனுப்பிச்சிருக்கோம். கேட்டாங்கன்னா நான் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பிச்சுட்டாங்க, நான் உங்களுக்கு என்ன என்ன வேணும் என்ன டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சுட்டாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெளியே அனுப்பிச்சுட்ருக்கோம். பாட்டுக்கிழங்கு அதாவது கொல்லிமலையில் பாறைகள் இடுக்கில் விளையக்கூடிய ஒரு அபரிவிதமான, அதான் அதிசயமான ஒரு கிழங்கு. இது என்ன அப்படின்னா மூட்டுகளில் ஏற்படுகிற ஜவ்வு அழற்சி, ஜவ்வு தேய்மானம், மூட்டு சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கு அருமையான ஒரு அற்புதமான தீர்வு அப்படின்னா முடவாட்டுக்கால். அதாவது முடவன் ஆட்டுகிற கால்.
அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு குணம் நிறைந்த கிழங்கு வகைங்க அது. அப்புறம் அது தவிர பூசணிக்காய், எந்த ஒரு மருந்து போடாத வெண்பூசணி. அப்புறம் நாட்டு சப்போட்டா வச்சுருக்கோம். நாட்டு சப்போட்டா எதுவுமே மருந்து இல்லைங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா இது வந்து நாட்டு சப்போட்டா, இது நாட்டு நெல்லி, நாட்டு மலை நெல்லிக்காய். சரிங்களா? இது எதுவுமே மருந்திடப்படாதது, 100% ஆர்கானிக்.
நம்மளுடைய கடை லொக்கேஷன் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு சார்?
எங்கள் கடை எடுத்திங்கன்னா மேட்டுப்பாளையம் சத்தி சாலையில் தியேட்டர் மேடையில் அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? தியேட்டர் மேடையில் 486 அப்படிங்கிற அட்ரஸில் அமைஞ்சிருக்கு.
ஓகே, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து 9965162714, 9965162714 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்கள் அட்ரஸ் அனுப்புனா உங்களுக்கு எண்ணெய் அனுப்பிச்சி வச்சுருவோம்.
ஓகே, ஆரோக்கியமான வாழ்வுக்கு நீங்கள் மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணுறீங்க.
ஓகே,
உங்களுடைய சேவை தொடரணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. மிக்க நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது இந்த ஆரோக்கியம் மட்டும் நாங்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருக்கோம். இப்போ என்னை பொறுத்து எடுத்தீங்கன்னா நான்லாம் 25 26 வருஷம் ஹாஸ்பிட்டல் பக்கம் போனேன். ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெளியே தேடப்பட வேண்டிய விஷயமே இல்லை. ஆரோக்கியம் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கிறது. சரிங்களா? அதனால் ஆரோக்கியம் அவரே தேடி அலைய வேண்டாம். சரிங்களா? ஆரோக்கியத்தை வந்து நல்ல தரமான உணவு உண்ணுங்க, எண்ணத்தை தூய்மையாக வைங்க. ஆரோக்கியங்கிறது எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, ஆரோக்கியமாய் வாழலாம். நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நம்ம Siva Arun டிவியில் பார்த்தீங்கன்னா தேடி தேடி பல தகவல்கள் நல்ல உங்களுக்கு உடலுக்கும் மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்களும் நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பல பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் பல தகவல்கள் நம்ம சேனல் வழியாக நீங்கள் பெற முடியும். அடுத்தடுத்த தகவல்களை நம்ம சேனல் வழியாக பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.